அருமையான பெருமக்களே, இந்த பொது சிவில் சட்டம் என்பது எதிலே கொண்டு வரப்படுகிறது? ஏற்கனவே குற்றவியலாக இருக்கட்டும், தண்டனைவியலாக இருக்கட்டும், இதில் எல்லாமே ஒரே சட்டம் தான் இன்றைய அமலில் இருக்கிறது. இஸ்லாமிய சட்டம் என்பது தனி. அந்த சட்டத்தை இங்கே இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்த முடியவில்லை. அது இஸ்லாமிய அரசால் மட்டும்தான் முடியும். ஆனால் அதுதான் எல்லா காலத்திற்கும் பொருந்தும். குற்றவியல் சட்டத்தையும் தண்டனைவியல் சட்டத்தையும் இந்த இஸ்லாமிய இஸ்லாமிய ஷரியத்தினுடைய அடிப்படையில் எந்த நாடு செயல்படுத்துகிறதோ அந்த நாட்டில் குற்றங்கள் குறைந்துவிடும். குற்றங்கள் இருக்காது, அல்லது ரொம்ப குறைஞ்சிரும். நீங்க அரபு நாடுகள்ல பாருங்க, குற்றங்கள் குறைவு. நீ திருடினா கையை வெட்டணும் அப்படிங்கிறது சட்டம். நாலு பேருக்கு மத்தியில் வைத்து கையை வெட்டும் பொழுது அவனுக்கு ஒரு பயம் வருமா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டத்தில் அழுத்தம் இருப்பதை விட ஓட்டைகள் அதிகம்.